ஆவியானவரே. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஜனங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த லைட் ஊழியத்தை தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரை ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறேன். தேவ கிருபை, தேவ வல்லமை, தேவ சமாதானம் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்தில் இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி உமக்கு செலுத்துகிறேன் சுவாமி. தேவனுடைய கிருபை எங்கள் மேல் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ தயவு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதரை துதிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை துதிக்கிறேன், இம்மானுவேலரை துதிக்கிறேன், நல்லவரை துதிக்கிறேன், வல்லவரை துதிக்கிறேன், வாக்கு மாறாதவரை துதிக்கிறேன், இயேசு தெய்வமே துதிக்கிறேன், பரிசுத்த தெய்வமே துதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மை போல் பெரியவர் ஒருவருமே இல்லை சுவாமி. கர்த்தரை ருசித்து பாருங்கள் என்று சொன்னீரே ஏசப்பா. அவரை ருசித்து பார்க்கக்கூடிய கிருபை ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த ஜனங்களுக்கு கர்த்தரை அறிந்து கொள்ள, கர்த்தரை ருசித்து பார்க்கக்கூடிய கிருபை இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரும் பாவ பழக்கத்திலிருந்து விடுபட்ட ஆண்டவரே ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள் கடந்து செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவர், எங்களுக்காக சிலுவையில் ஜீவனை விட்ட ஆண்டவர், இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்து எங்களை மீட்டுக்கொண்ட ஆவியானவருடைய கிருபை ஒவ்வொரு மேலும் மேலும் தங்கியிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஆவியான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு வாங்க ஏசப்பா. உங்க சித்தம் இந்த ஆண்டவர் யூடியூப் மூலமாய் நிறைவேற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. இதுவரை உன்னை நடத்தின தேவன், இதுவரை உன்னை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். இதுவரை நடத்தின தேவன் இனியும் நடத்தி செல்வார். எபினேசர் அவர்தானே, எபினேசர் அவர்தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லைட் ஊழியத்தை விரும்புகிற பிள்ளைகள், ஜெப தேவைக்காக வருகிற பிள்ளைகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் ஜெபத்தை என்னென்ன தேவைகள் இருக்கிறத ஜெபத்தில் போடும் பொழுது இதை நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அகிலா, ஹல்லேலூயா, அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த குடும்பத்தை தேவனாகிய கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஓரி போரபரிக்க வருத்தத்தின் மிகுதியால் இருந்து நான் வாழ்ந்து என்ன பயன் என்று சொல்லி ஆண்டவரை இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த உலகம் அலாதியானது ஆண்டவரே, இதில் ஆண்டவர் மகா பெரியது ஆண்டவரே. இதில் இரு வருகிற துன்பங்கள் எல்லாம் கடந்து போக்க தேவனாகிய கர்த்தர் இருக்கும் பொழுது நாம் எதற்காகவும் பயந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை ஏசப்பா. அதனால் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Spiritual journey. Praise the Lord மா. Chitra from Pul. Hallelujah. Praise the Lord sister Chitra. Praise the Lord ma'am. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தில் ஹல்லேலூயா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கிருபை உங்களோடு இருந்த அம்மா, எதற்காக நீங்கள் ஆண்டவரே அவர்கள் கலங்கி இருக்கிறார்களோ, என்ன தேவைக்காக கலங்கி நிற்கிற இந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் அந்த பிள்ளைகளை கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக ஆண்டவரே அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து அவர்களை சாட்சியாய் நிறுத்த வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த பிள்ளைகள் தேவனுடைய கரத்தில் விலையேற பெற்றவர்களாய் இருந்து ஆண்டவரே தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கை இனிமையாய் தொடர தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லா பிள்ளைகளும் தேய தவை தயவிலும் கிருபையிலும் வல்லமையிலும் பலப்பட்டிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். சரீரத்தில் சுகம் இல்லையே என்று சொல்லி இருக்கிற ஒவ்வொருடைய பெற்றோர்களும் இயேசுவின் நாமத்தில் சுகம் பெற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. ஹல்லேலூயா. தேவனுடைய கரம் கூட இருந்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் சுவாமி. தேவனாகிய கர்த்தர் தேவன் அவர் தொழுது கொள்ளும் பொழுது நாம் அவரிடத்தில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு கிருபை, ஒரு சாட்சி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி ஆவியானவர். எங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்த தேவன், எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவர், எங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்ற தேவனுடைய கிருபை ஆண்டவரை ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ வழியில் தொடர்ந்து நடக்கக்கூடிய கிருபை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சிலுவை சுமந்தால் சுபாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே.
சீஷன் அவன்தானே. ஹல்லேலூயா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்பொழுது நாங்கள் லைட் போடும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். பிறந்த நாள் கொண்டாடுகிற பிள்ளைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. அந்த பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு செல்வத்தையும் பெற்று, ஞானத்தை பெற்று, புத்தியை பெற்று, அறிவை பெற்று அவர்கள் ஆண்டவரே இந்த உலகத்திற்கு ஒளியாய் வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எந்த தீமையான காரியங்களோ பாவமான காரியங்களோ அந்த பிள்ளைகளை தொடாதபடி தேவனாகிய கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒவ்வொருவரும் உங்களுடைய தேவைகளுக்காக இந்த இடத்தில் கமெண்ட் பாக்ஸில் போடும் பொழுது நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. சிலுவை சுமந்தால் பாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே, சீஷன் அவன்தானே. சிலுவை சுமந்தால் பாவம் மாறும், தெரிந்து கொள் மனமே, சீஷன் அவன்தானே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே. பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம். பாடி மகிழ்ந்திடலாம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, கண்ணீர் இல்லாதபடிக்கு, கவலைகள் இடாதபடி காக்கும் தெய்வம் இயேசு. ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை தேவன் தாமே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கும். எந்த ஆண்டவரே துக்கமோ துயரமோ கலக்கமோ வராதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் அந்த பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறோம் ஏசப்பா. எந்த தீமையும் அணுகாதபடி அவர்களை நன்மையால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எந்த காரியத்தை குறித்து வாஞ்சித்து எனக்கு இது கிடைக்கவில்லை, இது எனக்கு தேவையாயிருக்கிறது என்று சொல்லி இருதயத்தில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் வாய்க்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவர். நாம் பாடுகளை சகித்து வாழும் பொழுது தேவனுடைய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவருக்கென்று நமக்கென்று வைத்திருக்கிற அந்த பரலோக வாழ்க்கைக்கு நாம் சென்று தேவனை தரிசிப்போம் பிள்ளைகளை. அதனால் பாடுகளை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு. காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. ஹல்லேலூயா. நமக்கு இந்த காண்கின்ற உலகம், நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. ஏனென்றால் பிறப்பு என்று ஒன்று நமக்கு இருக்கும் பொழுது இறப்பு என்பது நமக்கு கட்டாயமாக இருக்கிறது. நாம் இறப்பை மேற்கொள்ள மீண்டு கொள்ள முடியாது. அந்த இறப்பில் நமக்கு ஒரு புனிதமாய் அன்பாய் இனிமையாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தராகிய தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது அதை அந்த இறப்பான காலத்தை நமக்கு மகிமையாய் மாற்றி தேவன் நமக்கு இன்னொரு உலகத்தை காண்பிக்க விரும்புகிறார். அதுதான் பரலோகத்தின் தேவன். பரலோக தேவன் அந்த பரலோக வாழ்க்கைக்குள் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று விரும்பித்தான் இந்த உலகத்தில் அவர் வந்தார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நமக்காகவே நமக்காகவே நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாகவே இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாய் தேவனாகிய கர்த்தர் பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்த்தார். சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அந்த சிலுவையின் கொடூரம் பயங்கரமானது. அத்தகைய ஒரு கொடூரமான ஒரு வழியாய் தேவன் கடந்து சென்றார். ஏனென்றால் நமக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக, அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உலக ஜனங்களுக்கு ஒரு மீட்பை கொடுக்க வேண்டும், அவருடைய பாவங்களையெல்லாம் மன்னிக்க வேண்டும், அவருடைய சாபங்களிலிருந்து ஜனங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு இந்த உலகத்தின் வாழ்க்கை மட்டுமல்ல இன்னொரு வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி பரலோக ஜீவிகளாய் நம்மை அழைத்திருக்கிறார் பிள்ளைகளை. அதனால் கலங்காதிருங்கள். கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது அவர் நமக்கு வேண்டிய யாவற்றையும் கொடுத்து நம்மை அந்த காணாத பரலோகத்திற்கு கொண்டு போய் இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய குடியிருப்பு இந்த பூமியில் இல்லை. நமது குடியிருப்பு எங்கிருக்கிறது? பரலோகத்தில் இருக்கு. அதை நினைவு கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் நம்மை பரலோகம் கொண்டு சேர்க்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரை தொழுது கொள்ளும் பொழுது அந்த நமது ஆயுசு காலம் முடியும் பொழுது தீர்க்காயுசுடன் வைத்திருப்பேன் என்று சொல்லியிருக்கார். அந்த தீர்க்காயுசோடு வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை தொழுது கொண்டு எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் இனிமையாக அழகாக நாம் பரலோகத்திற்கு போகக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவ்வாறு ஆசீர்வதிக்கிறார். அவர் அப்படியே விரும்புகிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். எந்த பாவ பழக்கங்களும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய நன்மைகளை நாம் குறித்து பார்க்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபத்தின் மூலம் மற்றவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ரட்சிப்பு இந்த இடத்தில் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவனை அறியாத பிள்ளைகள் நம்முடைய சகோதர சகோதரிகள் தான். அவர்கள் வேறானவர்கள் அல்ல. அவர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு ரட்சிப்பு எல்லா ஜனங்களுக்குள்ளும் கடந்து செல்ல வேண்டும். கர்த்தராகிய தேவன் அத்தகைய ரட்சிப்பை ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். அதனால் பாடுகள் வருகிறது, நமக்கு உபத்திரவம் வருகிறது என்று சோர்ந்து போகாதிருங்கள். அப்பொழுது நாம் அவருடைய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்ல. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்ல. அநாதி தேவன் அடைக்கலமானாரே, அவரது புயங்கள் ஆதாரமாயிற்றே, அவரது புயங்கள் ஆதாரமாயிற்றே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, பயப்படாத ஒரு வாழ்க்கை ஒவ்வொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசுவின் நாமத்தினால் எல்லா பயங்களும் ஒவ்வொருவரையும் விட்டு விலகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் விட்டு விலகட்டும் ஆண்டவரே. ஏதாவது காரியத்திற்காக பயப்பட்டு கொண்டு நமக்கு இப்படி நிகழ்ந்து விடுமோ, அப்படி ஆய்விடுமோ என்று பயப்படுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் அந்த பயத்திலிருந்து நீக்கி தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணை செய்கிறேன் என்ற வார்த்தையினுடைய பயம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் விட்டு வெளியேற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, கோடானு கோடி நன்றியை செலுத்துகிறேன் சுவாமி. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இங்கு அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது. ஹல்லேலூயா. உங்கள் ஜெப தேவைகளை சொல்லுங்கள். அப்பொழுது நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கிருபை ஒவ்வொரு குடும்பத்தின் மேலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் புத்தி அறிவை கொடுங்க ஏசப்பா. எந்த காரியத்திலும் ஏமாந்து போகாதபடிக்கு, இது ஏமாற்றுகிற உலகமாய் இருக்கிற சுவாமி, அதனால் ஏமாந்து போகாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கு தெளிந்த புத்தியை கொடுத்து ஆண்டவரை கடன் கொடுத்து விட்டு ஏமாந்து போகாதபடிக்கு தேவன் ஒவ்வொருவரையும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் பாதுகாக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒரு ஜாக்கிரதை உள்ள உணர்வு, ஒரு தெளிவு, ஒரு ஞானம் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏதாவது காரியத்தில் போய் சிக்கிக்கொண்டு அவர்கள் அந்த சிக்கலில் விழுந்து விடாதபடிக்கு தேவன் பாதுகாக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வீர்களானால் லைவ் போடும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் கேட்கும் காரியங்களை நாங்கள் ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் எதற்காக நினைத்து வருத்தப்பட்டு வருத்தப்படாதே. எங்கள் கர்த்தர் நல்லவர். அவர் க உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எல்லா கவலைகளையும் அவர் நோ மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே தாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கற்றுச் சென்றிருக்கிறார். அந்த பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராய் நாம் கடந்து போகும் பொழுது நமக்கு இன்னொரு வாழ்க்கை உண்டு, அது பரலோக வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள் நாம் செல்ல முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் சொல்லியிருக்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று. நமக்கு ஜீவன் போய்விட்டால் கூட அந்த ஜீவன் உள்ள தேவனை ஆராதிக்கும் பொழுது நமக்கு ஒரு மறு ஜீவன் அவர் கொடுக்கிறார். ஒரு உயிர்த்தெழுந்த அபிஷேகத்தை நம்ம மேல் ஊற்றி நம்மை உயிர்த்தெழுந்த பண்ணுகிற தேவனாய் இருக்கிற பிள்ளைகள். அதனால் சோர்ந்து போகாதீர்கள். ஒவ்வொருவருடைய கவலைகளையும் கண்ணீரையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்தும் பொழுது அவர் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு காக்கும் தெய்வம் நமக்கு இருக்க கலக்கம் ஏன் மனமே? காக்கும் தேவன் நமக்கு உண்டு, கலக்கம் ஏன் மனமே?
கண்ணீர் ஏன் மனமே. ஹல்லேலூயா. அதனால் தேவன் இருக்கிறார் என்ற ஒரு பெரிய விசுவாசம் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய விசுவாசத்தினாலே, நாம் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தினாலே நம்ம எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்ற வார்த்தையின்படி நாம் தேவனிடத்தில் அதை கேட்கும் பொழுது தேவன் நம்முடைய தே- வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். நாங்கள் எங்களை உயர்த்தவில்லை, எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த கிருபை, கிருபை என்றால் என்ன? தகுதி இல்லாத நம்மை தகுதிப்படுத்தி வைத்திருக்கிற அந்த கிருபையினாலே நாம் வாழ்ந்து சுகித்து மற்றவர்களுக்கு உதவியாய், மற்றவர்கள் ஜனங்களுக்கு முன்னும் உதாரணமாய் நாம் வாழ்ந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவனை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம் ஜெப தேவைகளை எல்லாம் சந்திக்க வல்லமையுள்ள தேவனாய். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் எப்பொழுது லைவ் போடுவோமோ அப்பொழுது உங்களுக்கு தெரிய வரும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்திற்கு, பிள்ளைகளை, பெற்றோரை ஒவ்வொருவரையும் நோய் நொடி இல்லாமல் பாதுகாப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். ஆண்டவரே, நீர் உயர்ந்தவர், நீர் பெரியவர், நீர் இம்மானுவேலர், உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை சுவாமி. இந்த மனுக்குலத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்த ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆண்டவர், உம் ரத்தத்தினாலே நாங்கள் விடுதலையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். உம்முடைய ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்குகிறது அல்லவா? அந்த ரத்தத்தை நாம் நம்மிடத்தில் ஆண்டவரே அதை விசுவாசித்து அந்த ரத்தத்தினால் கழுவப்படும் பொழுது நாம் பரிசுத்தவான்களாய் மாறுகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பிள்ளைகளை நீங்கள் இப்போ வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் ஞானத்திலும் புத்தியிலும் அறிவிலும் தேர்ந்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு என்று சொல்லி எனக்கு இன்னும் குழந்தை கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் குழந்தை செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி ஆவியானவரே. கர்த்தர் இந்த காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய கரம் அந்த பிள்ளைகளோடு இருந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே இயேசுவே, நீர் நல்லவர், நீர் நல்லவர் அப்பா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கே ஏசப்பா. நீர் நல்லவர் என்பதை ஒவ்வொருவரும் ருசித்து பார்க்க ஆண்டவரே உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, ஒரு நீதியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ரட்சிப்பு அவர்களுக்கு வர வேண்டும். இந்த சேனல் மூலமாக ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனை அறியாத பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் தேவனை அறிந்து கொண்டும் எனக்கு இந்த தேவை இருக்கிறது என்று சொல்கிறார்கள், அவர்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் இயேசுவின் நாமத்தினாலே சந்திக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் இயேசுப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவர். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரை பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. தேவ கரம் கூட இருந்து வழி நடத்திட்டு. ஆமென். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். நீதிமான்களின் கூடாரத்தில் வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஹல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம். நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. என்றும் உள்ளது உமது பேரன்பு என்று பறைசாற்றுவேன். துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா. துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா. என்றும் உள்ளது உமது பேரன்பு என்று பறைசாற்றுவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே ஒளியாய் இருக்கிறார். தேவனே நம் மீட்பாய் இருக்கிறார். அந்த ஒளியாய் இருக்கிற தேவன் நம்மிடத்தில் ஒளியாய் இருக்க, நாம் ஒளியாய் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அத்தகைய ஒளி தேவனாகிய கர்த்தரை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த ஒளி நம்மிடத்தில் வந்து நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறிவிடும். நம்மிடத்தில் எந்த இருளான காரியங்களும் இருக்கக்கூடாது. ஜனங்களே, நம்மிடத்தில் உள்ள இருளான காரியங்கள் எல்லாம் விலகி ஓடும். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஒளியின் பிள்ளைகளாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி. கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே பொறுப்படுத்தி வழி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான். அதிகாலை ஆனந்தமே அப்பா உந்தன் சமூகமே. ஹல்லேலூயா. அப்பா, உங்களுடைய கரத்தில் யூடியூப் ஊழியத்தை ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்க நீர் உயர்ந்திருக்கவும் நாங்கள் தாழ்ந்திருக்கவும் வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஆண்டவரே, நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே பொறுப்படுத்த ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.